ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். வா என் உயிரே, ஏன் பயப்படுகிறாய்? உன் கண்களில் அந்த அச்சத்தை நான் பார்க்கிறேன். உன் நாவெல்லாம் என்னிடம் நம்பிக்கையை சொல்லும். ஆனால் உன் மனசு ஏன் அப்படியே நடுங்குகிறது? உன் வாழ்க்கையில் நடந்த துன்பங்கள், உனக்கு புரியாத பிரச்சனைகள், நீ தேடி வந்த பதில்கள். எனவே நீ சோர்ந்து உன் உள்ளத்தில் ஒரு கேள்வி எழும்புகிறது. நான் தான் பாபாவை நம்புகிறேன், ஆனா ஏன் இப்படி ஆகுது என்று உனக்குள் ஒரு கேள்வி எழுகிறது. நீ ஏமாறவில்லை, நீ தனிமையும் இல்லை, நீ தவறும் இல்லை. உன் கண்ணீரை நான் கணக்கெடுத்தேன் பிள்ளையே. நீ ஓர் அழுத்தத்தில் அழுகிறாய், அதற்குள்ளே நான் வருகிறேன். நீயே பாரு, ஒரு விளக்கு இருண்ட அறையில் ஜொலிக்கிறது. அது சிறியது, ஆனாலும் அந்த ஒளி போதும் அந்த இருளை வெல்ல. அதுபோலதான் நானும் உன் வாழ்க்கையில் ஒரு சிறிய ஒளியாய்